பேங்க் ஜாப் ட்ரை பண்ணலாம் முக்கியமா பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படின்னா பிகாம் டிகிரி வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குமா பிகாம் ஓட சிலபஸ்க்கும் பேங்க் எக்ஸாம்ல முக்கியமான அந்த மேனேஜருக்கான அண்ட எக்ஸாம் சிலபஸ்க்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா சேலரில இந்த ரேஞ்சில வந்து நமக்கு கிடைக்கும் டேரக்டா மேனேஜர் ஆக முடியுமா ஏதாவது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கலாமா இந்த மாதிரியான ஃபுல் ஐடியா வந்து கிடைக்கறது கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஒரு சேன யூஸ்ஃபுல்லா இருக்கும் சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல பிகாம் படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க ஏன்னா இப்போ நிறைய ஸ்டூடண்ட்ஸ் பிகாம் பேங்க் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க கண்டிப்பா வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தோம் அப்பனா B.Com எடுத்தோம் வங்க மேனேஜர் ஆகலாமா அந்த குவெஸ்டியன்கான பதில் வந்து நம்ம பார்க்கலாம் கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ணலாம் B.Com எந்த ஒரு டிகிரி எடுத்தவங்க வேணாலும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு பேங்க் மேனேஜர்க்கு வந்து ட்ரை பண்ணலாம் ஏன்னா பேங்க் மேனேஜர் ஆகறதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்கு உங்களுக்கு நார்மலா பார்த்தோம் அப்படின்னா அது மட்டும் இல்லாம இன்னொரு டீடைலையும் நான் இங்கே வந்து ஷேர் பண்ணிடுறேன் அதாவது பேங்க் மேனேஜர் பொறுத்தவரைக்கும் கவர்மெண்ட் பேங்க்ல டைரக்ட் எந்த ஒரு பேங்க்லயுமே மேனேஜருக்கான வேக்கன்சி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்டு போஸ்டிங் வந்து இங்க ட்ரை பண்ணிட்டு ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் போயிட்டு அடுத்த அடுத்த ப்ரொமோஷன் தான் மேனேஜர் சீனியர் மேனேஜர் இந்த மாதிரிலாம் வந்து உன்னால ஆக முடியும் இது பிகாம் டிகிரில நீ எந்த ஒரு டிகிரி எடுத்திருந்தாலும் டைரக்டா மேனேஜர் வந்து கவர்மெண்ட் பேங்க்ல ஆக முடியாது ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் மூலியமா தான் ஆக முடியும் உங்களால ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலான போஸ்டிங் ட்ரை பண்ணும் அதுக்கப்புறம் ப்ரமோஷன் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பிளஸ் உங்களோட நாலேஜ் அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ் எல்லாம் கிராக் பண்ற மாதிரி இருக்கும் அந்த பேஸ்ல வந்து நீங்க ட்ரை பண்ணலாம் சோ ஃபர்ஸ்ட் இந்த அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஈக்குவலா இருக்க போஸ்டிங்க்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கலாம் சோ இதுக்கு வந்து ரெண்டு மெத்தட் இருக்கு உங்களுக்கு ஒன்னு நீங்க பிஓ எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்ல எஸ்ஓ எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இது வந்து ஒரு ஆவரேஜான மெத்தட் தான் உங்களுக்கு பிஓ பிஒ பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎஸ்ல பிஓ இருக்கு உங்களுக்கு இது மட்டும் இல்லாம வந்து பாத்தோம் அப்படின்னா ஐபிஎஸ்ஆர் பி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க ஆபிசர் கேல் ஒன் அப்படிமா எஸ் பி ஐல பி ஓ அப்படிங்க ஐபிஎஸ் அப்படின்னா உங்களுக்கு ஐஒபி இந்தியன் பேங்க் இந்த மாதிரி ஒரு பத்துல இருந்து இருபது பேங்க் அவங்களோட வேகன்சி இந்த மாதிரி ஐபிஎஸ் ஒரு சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் பில் பண்றாங்க உங்களுக்கு சோ இதுல வந்து கிளர்க் பிஓ எஸ்ஓ இந்த மாதிரியான வேகன்சில வரும் கிளர்க்கு என்ன டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் பி ஓக்கும் டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் கம்ப்யூட்டரோட பேசிக் நாலேஜ் வந்து கேட்பாங்க ரொம்ப ப்ரோகிராமிங்லாம் தெரியும் அப்படிங்க அவசியம் இல்லை பேசிக்கா கம்ப்யூட்டரோட நாலேஜ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ணலாம் இதுவே ஐபிஎஸ்ஆர்ஆர்பி அப்படின்னா இது ரூரல் ஏரியால இருக்க பேங்க் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு கிராம பேங்க் கர்நாடகா கிராம பேங்க் இந்த மாதிரி சோ இவங்கலாம் இவங்களோட வேகன்ஸியே இந்த மாதிரியான ஐபிபிஎஸ்ஆர்ஆர்பி அப்படிங்கிற ஒரு சென்ட்லைஸ்ட் பேங்க் எக்ஸாம் மூலியமா ஃபில் பண்றாங்க சோ இதுல ஆஃபீஸ் அசிஸ்ட் ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் ஸ்கேல் டூ ஸ்கேல் த்ரீ இந்த மாதிரியான வேகன்ஸிலாம் வருவங்களுக்கு இதுல ஆபீஸர் ஸ்கேல் ஒன் அப்படிங்கிறது பிஓ கி குலான போஸ்டிங் தான் உங்களுக்கு இதுக்கும் என்னி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் ஆபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னா கிளரிக்கலுக்கு ஈக்குவலான போஸ்டிங் இதுக்கும் என டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் இது மட்டும் தனியாவே அனௌன்ஸ் பண்ணுவாங்க இது மட்டும் இல்லாம அப்படிங்கற ஒரு ஐ வருது இது அசோசிய்க்கு ஈக்குவலான உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரஸ்ட் இருக்கு என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கிளர்க்கும் ட்ரை பண்ணி பாக்கலாம் பிஓவும் ட்ரை பண்ணி பாக்கலாம் ஒரு ஆசை இருக்கு ஃபர்ஸ்ட் இந்த மெத்தட் வந்து நீங்க யூஸ் பண்ணி எந்த மெத்தி ஹயர் ஸ்டடிஸுமே தேவையில்லை கண்டிப்பா ஹையர் வந்து உங்களுக்கு தேவைப்படும் பட் இந்த மெத்தட யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதாவது யூஸ் பண்ணி ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா அடுத்து எந்த ஒரு ஹையர் ஸ்டெடிஸ்மே தேவையில்லை ஜஸ்ட் ஒரு பிகாம் மட்டும் முடிச்சுட்டு கம்ப்யூட்டரோட பேசிக் நாலேஜ் இருந்து நீங்க பேங்க் எக்ஸாமுக்கு உங்க ப்ரிப்பரேஷன் இப்ப ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்தடுத்து வர பி ஓகே

மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி இருக்கு சோ இவங்களுக்கு இந்த மாதிரியான எக்ஸாம் கிராக் பண்றது ஈஸியா இல்ல இவங்க எல்லாம் இந்த மாதிரியான எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா ஏதாவது பிரிபரன்ஸ் குடுப்பாங்களா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா அப்படி எல்லாம் எந்த வித பிரிபெரன்ஸுமே கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு உங்களுக்கு பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் சிலபஸ்ல ஒரு ஆறு டாபிக் தான் இம்பார்டன்ட் வந்துருப்பாங்க உங்களுக்கு ரீசனிங் ஆப்டியூட் இங்கிலீஷ் அது மட்டும் அப்படின்னா உங்களுக்கு இந்த பேங்கிங் ரெலவென்ட் கொஸ்டின் பினான்சியல் அவேர்னஸ் அப்படிங்க அந்த மாதிரி டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் பிளஸ் கம்ப்யூட்டர் டாபிக் இம்பார்ட்டன்ட் குடுத்திருப்பாங்க இது மட்டும் இல்லாம ஜென்ரல் அவர்னஸ் ஜெனரல் அவர் ஸ்ட்ராட்ஜி கே அது மட்டும் கரண்ட் அப்சே கொஸ்டின் வரும் உங்களுக்கு சோ உங்களுக்கு வந்து பாத்தோம் அப்படின்னா இந்த ஆறு டாபிக் தான் இம்பார்ட்டன்ட் குடுத்திருக்கனால உங்களுக்கு வந்து பாத்தோம் அப்படின்னா எக்ஸாம் ஈஸியா கிளியர் பண்ணிடலாம் பிகாம் சிலபஸ்க்கு அப்படியே மேட்ச் இருக்கும் அப்படிங்கிறதா இல்ல சொல்ல போனா எந்த ஒரு டிகிரிக்குமே அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்சால இருக்கவே இருக்காது உங்களுக்கு பிகாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா முக்கியமாக இந்த பேங்கிங் ரிலவென்டான ஸ்ட்ரீம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா இந்த பினான்சியல் அவர்னஸ் டாபிக்ல கொஞ்சம் அதிக மார்க் வந்து நீங்க வாங்கலாம் அதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரிமினர்ல பினான்சியல் அவர்னஸ் டாபிக்லாம் வராது மெயின்ல மட்டும் வந்து பினான்சியல் அவேர்னஸ் டாபிக் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க அது அதிகப்படியான இம்பார்டன்லாம் கொடுத்திருக்க மாட்டாங்க உங்களுக்கு சோ இன்ட்ரஸ்ட் இருக்கு அப்படினா ட்ரை பண்ணி பாருங்க பட் எந்த வித பிரெஃபரன்ஸோ அல்லது அல்லது வந்து பார்த்தோம் அப்படினா பிகாம்ல ஒரு குறிப்பிட்ட ஸ்டீமோ இல்ல பிகாம்ல ஒரு ஜெனரல் ஸ்டீமோ எடுத்தீங்க அப்படினா அப்படியே பேங்க் ஜாப்க்கு சிலபஸ்க்கு ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கற மாதிரி எந்த ஒரு இதுமே இல்ல உங்களுக்கு நீங்க எப்படி எஃபோர்ட் போறீங்க ரீசனிங் டாபிக் எப்படி படிக்கிறீங்க ஆக்டிவ் டாபிக் எப்படி படிக்கிறீங்க இங்கிலீஷ் எப்படி படிக்கிறீங்க எப்படி ரெகுலரா பிராக்டீஸ்ல இருக்கீங்க ஏனா எல்லாத்துலயுமே செக்ஷனல் டைமிங் இருக்கு செக்ஷனல் கட் ஆஃப் இருக்கு உங்களுக்கு அது மட்டுமா கேட்டகரி வைஸ்ல வேகன்சி போடுவாங்க உங்களுக்கு ஏரியா வைஸ்ல வேகன்சி போடுவாங்க உங்களுக்கு சோ இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு என்ன சூட்டா இருக்குமோ அதை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஓரளவு தான் படிக்க முடியும் அப்படின்னா நீங்க கிளரிக்கல் ரேஞ்ச் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க கிளரிக்கல் ஒரு ஆவரேஜா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேட் இருக்கும் சாலரி இல்ல நீங்க பிஓ எனக்கு முடியும் என்னால முடியும் எனக்கு ஸ்டார்டிங் ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் கேக்குள்ள போஸ்டிங் தான் போகணும் அப்படின்னா பிஓ ட்ரை பண்ணா ஸ்டார்டிங் சாலரி ஒரு முப்பதாயிரத்துக்கு மேல ஆவரேஜா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்க அலவன்ஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரத்துக்கு மேல இருக்கும் அது எஸ்பிஐ எல்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ஹையா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் இருக்கு உங்களுக்கு சோ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் சோ இப்ப வந்து நம்ம செகண்ட் மெத்தட்க்கு வந்து நம்ம போகலாம் ஃபர்ஸ்ட் மெத்தட் செகண்ட் மெத்தட் ஜஸ்ட் பிகாம் மட்டும் படிச்சிருந்தா பத்தாது அடுத்து ஹையர் ஸ்டடிஸ் ஹையர் ஸ்டடிசோம் எம்பிஏ வந்து நீங்க படிங்க சோ வந்து அப்படின்னா நீங்க எம்பிஎ ஜென்ரலோ இல்ல வந்து சூஸ் பண்ணாதீங்க எம்பி ஐஜர் பினான்ஸ் மார்க்கெட்டிங் இந்த மூணு ஸ்ட்ரீம்ல ஏதாவது ஒண்ணு வந்து எடுத்துக்கங்க நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மூணு ஸ்ட்ரீம் எடுத்தவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்போ அப்படிங்கிற வேகன்ஸ் வரும் ஸ்பெஷலிஸ்ட் ஆபிசர் அப்படிபாங்க கீழ இந்த எஸ் பி அப்படிங்கிற வேகன்ஸ் சோ இது கீழ ஹச்ஆர் ஆபிசர் ஐடி ஆபிசர் மார்க்கெட்டிங் ஆபிசர் ட்ரெஸரி மேனேஜர் இந்த மாதிரி நிறைய வேகன்சி வரும் உங்களுக்கு ஐபிபிஎஸ் ஆர் இந்த ட்ரெஸரி மேனேஜர் அப்படிங்கிற வேகன்சி வரும் ஆபிசர் ஸ்கேல் டூ கீழ வந்து பார்த்தோம் அப்படின்னா சோ இதுக்கு எம்பிஏ ஹச்ஆர் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹச்ஆர் பர்சனல் ஆபிசர் ட்ரை பண்ணி பாக்கலாம் இல்ல எம்பிஏல பினான்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஐபிபிஎஸ் ஆர் கீழ ஆபிசர் ஸ்கேல் டூ கீழ ட்ரெஸரி மேனேஜர் அப்படிங்கிற வேகன்சி வந்து அது வந்து நீங்க ட்ரை பண்ணி பாக்கலாம் பட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க இதுவே எம்பிஏல மார்க்கெட்டிங் இல்ல எம்பிஏக்கு ஈக்குவலா இருக்கு அந்த போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ்மெண்ட் கூட வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிருக்கலாம்

எம்பிஏ முடிச்சவங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அதை பத்தி டெப்தா வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம் சோ நீங்க பிகாம் முடிச்சிட்டு பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா இந்த ரெண்டு மெத்தடல ஏதாவது வந்து யூஸ் பண்ணிக்கங்க பிகாம் பி பிஓ போஸ்டிங் ட்ரை பண்ணி பாருங்க இல்ல எனக்கு ஏதாவது ஹையர் முடிச்சுட்டு நான் ட்ரை பண்றேன் ஒரு டெக்னிக்கலா போகணும் படிச்சது லெவென்டா போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா எம்பிஏ ஹச்ஆர் மார்க்கெட்டிங் பினான்ஸ் இந்த மாதிரி வந்து உங்க ஸ்கில் பேஸ்ல வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ கண்டிப்பா பிகாம் பேங்க் மேனேஜர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் நிறைய பேருக்கு என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் என்னென்ன பண்ணலாம் ஆக முடியுமா ஆக முடியாதா இந்த மாதிரியான கேள்விகளுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கிளாஸ்மேட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரியான வீடியோ எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா ஷேர் விடுங்க சோ இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன்